இயேசுநாதர் வான்னு கூப்பிட்டாரா கூப்பிடலையா? இப்ப வசனம் சொன்னா ஊக்கமா சொல்லிங்க, வருத்தப்பட்டு ஆ, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல நான் உங்களுக்கு வான்னு கூப்பிட்ட பிறகு இப்ப என்ன சொல்றாரு? போங்கிறாரு. ஏன்டா நீ வந்துட்ட, நான் உன் சொந்த ரட்சகர், கோ, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் சொல்லிட்டு, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களிலும் நான் உங்களே கூட இருக்கிறேன், புறப்பட்டு போங்கன்ட்டாரு. வான்னு கூப்பிட்டாரு, போங்கிறாரு. இப்ப நீங்களான யாரு? இதெல்லாம் தெரியாம தான் உட்காந்துட்டே இருக்கிறோம். நீ என்ன வேணாலும் சொல்லு, சரியான நேரத்துக்கு முடிச்சா நல்லது. பரிதாபம். வான்னு கூப்பிட்டாரு, கிருபையினாலே வான்னு கூப்பிட்டாரு. என்ன இப்ப என்ன சொல்றாரு? போன்னு சொல்றாரு. போற ஆண்டவர், அப்போ போறேன் நானு. ஏ, கொஞ்சம் வயசாச்சு, வீட்டுல உட்கார்ந்தானே எப்படி உட்கார? நாடு சந்திக்கப்படணுமே. அல்லேலூயா. தேவனாலே கூடாதது ஒன்றுமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வான்னு கூப்பிட்டு இப்ப போங்கிறாரு. உங்களுக்கு அத்தனை பேரும் கீழ்ப்பிடிங்கயா? கிரைஸ்ட் சர்ச்சில் எழுப்புது இல்லையா? இந்த எழுப்புதல் இந்த நாட்டையே சந்திக்கும் ஐயா, சந்திக்கும் ஐயா. அவனுக்கு கதை அடிக்க வரல, விசுவாசத்தோடு நிக்கிறேன். ம் அப்போஸ்தலர் அடுத்தது என்னது? தீர்க்கதரிசிகள். நிறைய பேருக்கு தீர்க்கதரிசினா யாரும் கையை தூக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். தீர்க்கதரிசினா என்ன? இந்த இந்த மேடைகள்ல பேர் சொல்லி கூப்பிட்டு குறி சொல்றான் பாருங்க, அதான் தீர்க்க தரிசனம் நினைச்சீங்க. அது பொய் தீர்க்க தரிசனம். நீ நிறைய மேடைகள்ல பேர் சொல்லி கூப்பிடு, அக்கா ஐயோ என்னமா பேர் சொல்லி கூப்பிட்றாவுக்கா, ஏ அங்க பண்ற அட்டுழியம் எனத்தான் தெரியும். உன் பேர் ஏசுநாதருக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னு சொல்லுங்கண்ணே, உட்காந்துருக்கீங்களா கரையில? உங்க பேர் ஏசுநாதருக்கு தெரியுமா தெரியாதா? உன்னை டைரக்டா கூப்பிட முடியுமா? ஐயா என் மகன் வந்து, என் மகன் பேரு டியூக்கு, நான் பிரின்ஸ், அவன் டியூக்கு. டியூக்கை கூப்பிடுறதுக்கு நான் வேற வழியா கூப்பிடணுமோ? நேர கூப்பிடலாமா? கூட கூடாதா? ஏசப்பா யாரு? ஏசு எனக்கு அப்பா தானே. டைரக்டா கூப்பிடலாமா? உன் பேரை சொல்லி அவர் கூப்பிட முடியுமா? உன் பேர் அவருக்கு தெரியாதுல்ல? சொல்லியா தெரியா? தெரியும் சொல்லியா? உன் பேர் ஏசுனாக்கு தெரியுமா? டைரக்டா கூப்பிட முடியுமா? ஆமா. தீர்க்க தரிசனம் இதான் தீர்க்க தரிசனம் நினைச்சிருவாங்க. தீர்க்க தரிசனம் சரியான தீர்க்க தரிசனம் என்ன தெரியுமா? நல்லா கவனிங்க. சரியான தீர்க்க தரிசனம் வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம். நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க தயவுசெய்து. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம். நேரம் இருக்கு கர்த்தருடைய கிருபையினால. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் எடுத்தாச்சா? எடுத்தாச்சா? பத்தாம் வசனம் யாராவது வாசிங்க, தம்பியை வாசிங்க. பத்தாம் வசனம்.
அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன்.
ம் யாரு? தேவதூதன் பாதத்தில் விழுந்தானா?
அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோ
ம் ஆமா, ஊழியக்காரன் ஊழியக்காரன் கா பாதல பாதத்தில் விழாதீங்க. விழ வேண்டிய ஒரே ஒரு பாதம் இயேசுவின் பாதம்.
வாசிங்க.
உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரும் கூட நானும் உன் ஊழியக்காரன்.
ம் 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 தேவனை நல்லா கவனிங்க.
தேவனை தொழுதுகொள். இயேசுவை பற்றின சாட்சி தொழுதுகொள்.
தேவனை அது பின்னால் இருக்கு, ரொம்ப முக்கியம். நல்லா கோடு போட்டு வச்சுக்கோங்க. ம்
இயேசுவை பற்றின சாட்சி
நல்லா குறிச்சுக்கோங்க. இயேசு பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவி.
ஆவியாயிருக்கிறது என்றான்.
பைபிள் தான் சொல்லியிருக்கியா? நான் சொல்லல. இயேசு கிறிஸ்து பற்றிய சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவி. உனக்குள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவி இருக்குமானால் அதுதான் இயேசு கிறிஸ்து பற்றிய சாட்சி. இயேசு கிறிஸ்து பற்றி மற்றவங்க சொல்ற பாரு, அதான் தீர்க்க தரிசனம். ஒரு அல்லேலூயா கூட இல்ல. என்ன போங்கய்யா. அல்லேலூயா. இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு ரெண்டு வார்த்தை சொல்ற பாரு, that is prophecy. இல்ல தெரியாத உட்கார்ந்தே இருக்கிறோம். பரிதாபம். கிறிஸ்தவ சமுதாயம் அழியுதியா, வேதனைப்படுறீங்க. தமிழ்நாட்டுக்காக ரொம்ப வேதனைப்படுறீங்க. மெட்ராஸ்ல சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான சபைகள், ஒவ்வொரு தெருக்கு ஒரு சபை. டூ பாயிண்ட் சிக்ஸ் கிறிஸ்டியன்ஸ், ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் தான் கிறிஸ்தவங்க. இல்லை, ரெண்டாயிரத்தி அறுநூறு பிரிவு, ரெண்டாயிரத்தி அறுநூறு பிரிவு, பயங்கரம். அங்க ஜனம் அழியுது. அழிந்து கொண்டிருக்க கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் குறித்த தரிசனம் உனக்கு இராவிட்டால் you are not a believer. நீ விசுவாசியே கிடையாது, நாரி போன அவிசுவாசி. உண்மை இது. இயேசு கிறிஸ்து பற்றிய சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவி. அப்ப இயேசு பற்றி மற்றவங்களுக்கு சொல்லான்னா அதான் தீர்க்க தரிசனத்தின் ஆவி. நல்லா கவனிங்க. இன்னொரு வசனம் சொல்றேன், நல்லா கவனிங்க. இன்னொரு வசனம் நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. இப்ப இந்த அபிஷேகம் வார்த்தை ரொம்ப அடிபடுது தெரியுமா? உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? புளி விலை தெரியும், துவரம்பருப்பு விலை தெரியும். ஏன் இப்ப அபிஷேகம் ஒரு வார்த்தை அடிக்கடி அடிபடி தெரியுமா? யார் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க? நூத்தி அஞ்சாம் சங்கீதம் எடுங்க, நூத்தி அஞ்சாம் சங்கீதம் எடுங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. நூத்தி அஞ்சாம் சங்கீதம் எடுக்கிறீங்களா? பதினஞ்சாம் வசனம் பாருங்க, நூத்தி அஞ்சு பதினஞ்சு, நூத்தி அஞ்சாம் சங்கீதம்.
நான் அபிஷேகம் பண்ணினவர்களை அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார்.
நான் ஆ ம் மறுபடியும் மறுபடியும் வாசிங்க தம்பி.
நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார்.
ம் ம் யாரை பற்றி சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் யாரு? தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவங்க யாரு? அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தீர்க்கதரிசிகள். If you are chosen by the Lord, if you are chosen by the Lord, பாவம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்குமானால், தேவன் உங்களை தெரிந்து கொண்டு உண்மையானால், நீங்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளா இருப்பீங்களானால், வேதம் தெளிவா சொல்லுதா, நீங்க தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, நீங்க தான் தீர்க்கதரிசிகள். இதெல்லாம் தெரியாத எங்கேயோ ஓடுறோம்ல.
ஆனா two point six Christian, two point six மூணு சதவீதம் வச்சுக்கோங்கண்ணே, மூணு சதவீதம் வச்சுக்கோங்க. இந்த மூணு சதவீத கிறிஸ்தவ மத்தியில தொண்ணூத்தி ஏழு சதவீத வேலை நடக்குது. மனசிலாயோ? இந்த மூணு சதவீத கிறிஸ்தவ மத்தியில தொண்ணூத்தி ஏழு சதவீத வேலை நடக்குது. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அவர் அறியாத மக்கள் மத்தியில மூணு சதவீத வேலை நடக்குது. ஷேம், அவமானம். என்னைக்கு திருச்சபைகள் மனம் திரும்பும்? நீ கத்திட்டு மதுரைக்கு போய்வீரு, நீங்க தான் சாட்சி. மதுரைக்கு சும்மா போல, ஆறு வரைக்கும் ஊழியம் செய்தான் ஆகணும். அந்த அளவுக்கு பணி இருக்கியா? மூணு சதவீத கிறிஸ்தவங்க தான் அங்க நாட்டுல. இதுல தொண்ணூத்தி ஏழு சதவீத வேலை நடக்குது. எங்க பார்த்தாலும் அந்த கூட்டம், இந்த கூட்டம், இந்த கூட்டம், அந்த கூட்டம், அந்த சபை, இந்த சபை, பேரு என்னெல்லாமோ புதுசு புதுசா வைக்கிறாங்க. ஒருத்த மட்டும் ஒரு பேர் மட்டும் யாரும் இன்னும் வைக்கல. நீங்க யாரும் வச்சா நல்லது, இயேசு ஆளுகிறாருன்னு. ஐயா அழகா சிரிக்கிறாங்க. ஆமா, யாரும் வைக்கல, யாரை வச்சா நல்லது பாத்துக்கோ. இயேசு வருகிறாரு, போகிறாரு, அந்த அப்படி இப்படி எத்தனை சங்கங்கிறீங்க, ம், எத்தனை சபைகள்ங்கிறீங்க. அங்க ஜனம் அழியுது. ஒரு நாளைக்கு எட்டு லட்சம் ஆத்மாக்கள் இயேசுன்னு நாமத்தையே கேட்காம சாகுறாங்க. My responsibility is to preach the gospel. இதான் இவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசிகளுக்கு. அப்போ இந்த ரகசியத்தை பவுலுக்கு வெளிப்படுத்தின ரகசியத்தை அவர் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு வெளிப்படுத்துகிறார். இப்ப என்ன செய்யணும்? ஊழியக்காரன். அத்தனை பேர் ஊழியக்காரங்க, அத்தனை பேர் ஊழியக்காரிகள். ஒரு அல்லேலூயா கூட இல்லை. ஆமாமா, சொன்னா தானே சொல்வீங்க, பழக்கப்பட்ட பூனைகள். அல்லேலூயா. ஐயா, ஒன்று மரியாதை ஒண்ணு தேவன் சொல்றாருயா, தேவன் சொல்றாரு, நீ தான் ஊழியக்காரன், நீ தான் ஊழியக்காரி. இங்க மேடையில் நிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் ஊழியக்காரன். ஊழியக்காரன் நினைச்சுன்னா உனக்கு இங்க மண்டையில அவுட்டுன்னு அர்த்தம். ஆமா, if you belong to Jesus Christ, இயேசு கிறிஸ்து உங்கள் சொந்த ரட்சகர் என்பது உண்மையானால் நீங்க தான் ஊழியக்காரங்க, நீங்க தான் ஊழியக்காரிகள். சத்தியத்தை சொல்ல வேண்டிய பொறுப்பை தேவன் எனக்கு தந்துட்டாரு. டாக்டர் வீட்டுல கவலையோடு இருக்காருன்னு, டாக்டர் வீட்டுல கவலையோடு இருக்காரு. மணி எட்டே முக்கால் தான் ஆகுது, நேரம் இருக்கு, இருதயம் கலங்காது இருப்பதாக. டாக்டர் வீட்டுல கவலையோடு இருக்காரு. டாக்டர் மனைவி கேட்கிறாங்க, ஏன் இவ்வளவு கவலையோடு இருக்கீங்கன்னு. இப்ப டாக்டர் சொல்றாரு, மார்னிங் ரவுண்ட்ஸ் போனேன், ஆஸ்பத்திரி சுத்தி வந்தேன். ஒரு சின்ன பையன் கூப்பிடுறான், பக்கத்துல போறாரு. சரி வாட்ஸ், ஏதோ ஒரு சத்தம் கேக்குதா, ஆஃப் பண்ணணும், இல்லாட்ட ஏலம் போட்டுருவேன், பிடிச்சு ஏலமே போட்டுருவேன். செல்போன் ஆஃப் பண்ண தெரியாதவங்க கூட்டத்துக்கு வரக்கூடாது. I want you. எத்தனை பேருக்கு டிஸ்டர்பன்ஸ்? Thank you. ஆமா, அதுவும் சொல்லணும்ல, ஆஃப் பண்ணிட்டாருல. ஏன் சொல்லணுமா வேண்டாம் பாப்பா? ஆமா, இப்ப என்ன சொன்ன?
ஆ? ஆ, டாக்டர். ஆ, மறந்துட்டு அதுக்குள்ள வயசு கோளாறு. சரி, டாக்டரு ம-, ரொம்ப கவலையோடு இருந்தாரு. டாக்டர் மனைவி கேட்டாங்க, ஏன் இவ்வளவு கவலையோடு இருக்கீங்க? அவர் சொன்னார், மார்னிங் ரவுண்ட்ஸ் பண்ண ஆஸ்பத்திரி சுத்தி வரும்போது ஒரு சின்ன பையன் கூப்பிடுறான். பக்கத்துல போறாரு. ஏய், வாட்ஸ் your name? உன் பேர் என்ன? David. How old are you? உனக்கு எத்தனை வயசு? பதினோரு வயசு. பதினோரு வயசுன்னு சொல்றான். சொல்லிட்டு டேவிட் சொல்றான், டாக்டர், நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவன், எனக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு நாள் இயேசுவை உள்ளத்துல சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டேன். அதுல இருந்து எனக்கு ரொம்ப பாரம் டாக்டர். இந்த வீ-, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு, உங்க ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு முன்னால பத்து பேரை நான் கிறிஸ்துக்குள்ள கொண்டாந்துட்டேன் டாக்டர். வயசு பதினொன்னு, வயசு பதினொன்னு, பத்து பேரை கிறிஸ்துக்குள்ள கொண்டாந்துட்டேன். ஆனா நேத்து ராத்திரி டாக்டர் எனக்கு ஒரு பெரிய பாரம் டாக்டர். வயசு பதினொன்னாச்சு. ஒரு வயசுக்கு ஒரு, ஒரு ஆத்மா போட்டா, ஒரு வயசுக்கு ஒரு ஆத்மா போட்டா, பதினோரு வயசுக்கு பதினோரு ஆத்மா வேணுமே. இது வரைக்கும் பத்து பேரை தான் நடத்தியிருக்கேன். ஆண்டவரே, ராத்திரி எனக்கு ஒரு ஆத்மா தர மாட்டீரா? டேவிட்யா, பொடியையா, ராத்திரி எனக்கு ஒரு ஆத்மா தர மாட்டீரா? ராத்திரி வேலை பார்க்குற நேர்ஸ்ட் என்னை பத்தி பேசு. இந்த சிஸ்டர் வந்தாங்க. சிஸ்டர் உட்காருங்க, சத்தியத்தை சொல்றான். இந்த நேர்ஸால தாங்க முடியல. கண்ணீரோடு டேவிட் படுக்கையின் பக்கத்திலே முழங்கால் படிட்டு அவங்களெல்லாம் அறிக்கை செய்து உள்ளத்திலே இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க. இப்படி நடந்த சம்பவத்தை டாக்டர் மனைவிட்டு சொன்னாரு. போன் வந்தது, எடுத்து கேட்டா டேவிட் மரித்து விட்டான் என்று செய்தி. எத்தனை வயசு? எத்தனை ஆத்மாக்கள்? உங்க வயசை சொல்லுங்க. விசுவாசிகள் வயசு சொல்ல மாட்டீங்க. சொன்னா அடுத்த கேள்வி கேட்பான். சொன்னா அடுத்த கேள்வி கேட்பான். தேவி தொந்தரவே ஐயா, இன்றைக்கு மனம் திரும்புங்கய்யா. I want you each and everybody, including Stanley Prince. I want each and everybody. You must repent. ஆத்மா இதுல தீவிரவாதிகளா மாறுங்க. இல்ல கிரைஸ்ட்ங்கிற பேரை எடுத்துருங்க. ஆத்மா இதுல தீவிரவாதிகளா மாறுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நாளைக்கு, ரைட்? பிப்ரவரி இருபத்தி ஆறு தானே? கிறிஸ்து சித்தமானால் பிழைத்திருந்தால் நாளைக்கு காலையில பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபம் பண்றீங்க. ஒரு ஆத்மாவுக்கு சுவிசேஷம் சொல்ல போறீங்க. ஒரு நாள்ல ஒரு ஆத்மாவுக்காக, ஒரு நாள்ல ஒரு ஆத்மாவுக்காக. என்ன மகிமை இல்ல? பதினோரு வயசு பதினோரு ஆத்மாக்கள்ல ஒரு பொடியனுக்கு இவ்வளவு துடிப்புனா பரம்பரை அண்ணே, பரம்பரை. சிலுவண்டிக்கு வாங்க இன்னைக்கு உடைந்த இவ்வளவு சொல்லுவாங்க. எங்க அப்பா பேர் அருணாச்சலம் சொன்னேன். எங்க பெரியப்பா பேர் வேலாயுதம். அருணாச்சல தேவன் சாமுவேல் துரைராஜா மாத்தினார். வேலாயுத தேவன் வேதரத்னமா மாத்தினார். இதுக்கெல்லாம் காரணம் எங்க பகுதியில் வந்து வேலை செய்த ராக்லன்னு ஒரு மிஷினரி. பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிஏ ஆனர்ஸ், பத்தொன்பதாம் நூற்றாண்டு B A honours. Such a great man. அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போதே ஆறு மாசத்துல அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. தாய் மாமன் தான் அவரை வளர்த்தது, பார்த்துக்கோங்க.
லிவர்பூல் பட்டணத்துல பெரிய வர்த்தக சாலைக்கு, பிசினஸ் சென்டர், வர்த்தக சாலைக்கு முதலாளியா வர வேண்டியவர், முதலாளியா வர வேண்டியவர். துட்டுக்கு துட்டு, கல்வி கல்வி அத்தனை உண்டு. சும்மா சொங்கிகள் தான் ஊழித்து போறான்னு நினைச்சிடாத. இன்னைக்கு கிறிஸ்துவுக்காக நிறைய டாக்டர்ஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க, இன்ஜினியர் எல்லாம் கவனிக்கிறீங்க. ராக்லன் நல்லா வாலி வருவோம். ராக்லன், இந்தியாவுக்கு நீ மிஷினரியா போகணுமே. இல்ல ஆண்டவரே, இந்தியாவுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஆனா இந்தியாவுக்கு நான் போக மாட்டேன். ஒரு நாள் ஒரு கூட்டம் நடந்தது. கூட்டத்தின் முடிவுல வாசல்ல ரெண்டு பேர் நிப்பாங்க. ரிட்ரீட் ஆஃபர்ட்ரின்னு சொல்றது. கூட்டத்துக்கு வந்த அத்தனை பேரும் இந்த காணிக்கை தட்டு ரெண்டு பேரும் ஏந்திட்டு நிப்பாங்கல்ல, இந்த காணிக்கை வச்சுட்டு போவாங்க. கூட்டத்துல முடிவுல ராக்லன் காணிக்கை தட்டை ஏந்தி நிக்காரு. அங்க ஒரு ஆள் காணிக்கை தட்டை ஏந்தி நிக்காரு. ஆண்டவர் தெளிவா சொன்னாரு, ராக்லன் ராக்லன், இந்த காணிக்கை தட்டுக்கு பின்னால் இருக்கிற நீ தான் எனக்கு வேணும் பாருங்க. கண்ணீரோடு சொல்றேன், இந்த காணிக்கை தட்டுக்கு பின்னால் இருக்கிற நீ தான் எனக்கு வேணும். அன்னைக்கு கீழ்ப்படிந்தாரியா? கீழ்ப்படிது இல்லையா? சிவகாசிக்கு வந்துட்டாரு. சிவகாசி வேற பார்த்தாலே பயமா இருக்கும். சிவகாசி, சிவ மாத்திரம் இல்ல, காசி வேற. சிவகாசி மையமா வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சார். மலப்பாடின்னு ஒரு கிராமத்துக்குள்ள போயிட்டாரு. மலப்பாடி ஒரு கிராமத்துக்குள்ள. அந்த நாட்டுல பத்தொன்பதாம் நூற்றாண்டு, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அந்த கிராமத்துக்குள்ள யாரா போனா ஒன்றடி நீளத்துக்கு ஒரு பீடி கொடுப்பாங்களாம். அந்த காலத்து பீடி புகையில சுருட்டி அதுக்குள்ள ஏதாவது போட்டு கொடுத்துருவாங்க. ஒன்றடி நீள பீடி பீடி கொடுக்குறாங்க. அந்த பீடியை வாங்கி குடிச்சாதான் அந்த கிராமத்துக்குள்ள போக முடியும். ராகலன் கொண்டாந்து அந்த பீடியை கொடுக்குறாங்க. இவர் சொல்றாரு, பீடி நான் தின்பதில்லை அப்படிங்கிறாரு. என்ன சொல்லியிருக்கணும் அது தெரியாதோ? பீடி இவர் சொல்றாரு பீடி தின்பதில்லைன்னு சொல்றாரு, புகைப்பதில்லை. இவர் சொல்றாரு பீடி தின்பதில்லைங்கிறாரு. ஐயா, இந்த தமிழை வச்சு கர்த்தருக்காக பெரிய காரியங்களை சாதித்து விட்டார் ஐயா. தமிழ் புலவர்களே, புலவிகளே, சிரிக்காத, பரிதாபம். கொஞ்ச தமிழ் தான்யா, சத்தியத்தை சொல்றேன். கட்டாயம் அதுக்கு ரெஸ்பான்ஸ் உண்டு. அந்த நீ சொன்ன வார்த்தைக்கு பதில் உண்டு. அந்த ஆத்மா ரட்சிக்கப்படும். பெருமாள் தேவன்பட்டின்னு ஒரு கிராமத்துக்குள்ள போயிட்டார். பெருமாள் தேவன்பட்டி போன உடனே விரட்டி விட்டாங்க ஊருக்காரங்க. துரை, அந்த காலம் துரைன்னு தான் சொல்லுவாங்க வெள்ளைக்காரங்களை. ஏன்னா துரை வெளியே போங்க. என்ன செய்ய, ஊருக்காரன் விரட்டிட்டான்ல, வெளியே வந்தாரு. ஊருக்கு வெளியே வந்து முழங்கால் போட்டாரு. முழங்கால் போட்டு கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பிச்சார். பெருமாள் தேவன்பட்டி ரட்சிக்கப்படணுமே, கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பிச்சார். ஊருக்குள்ள தீ பிடிச்சு போச்சு. யாரெல்லாம் இவரை விரட்டினாங்களோ அத்தனை பேரும் வெளியே வர்றான். துரை ஊருக்குள்ள வாங்குங்க. ஊருக்குள்ள இவர் போனாரு, தீ அணைஞ்சு போச்சு. நீ நானும் கிறிஸ்துவுக்காக கீழ்ப்படியும் பொழுது என்னை கொண்டு உன்னை கொண்டும் தேவன் அற்புதங்களை செய்வார். அலையில போட்டு தூண கடற தோட்டம். ஆமா பாரு, என்ன வாழுது, அலையிலையா தான் ஈஸியா போடலாமே. என்ன ஜேக்கப் ஒரு மாதிரி பாக்குறீங்க?
புரியுதா புரியலையா? ஸ்ரீவில்லிபுத்தூர் மூன்று ரோடு கூடுற இடம் இன்னும் இருக்கு. மூன்று ரோடு கூடுற இடம். அங்க நின்று சத்தியத்தை சொல்றாரு. ஆனா கல்லை தூக்கி எறிகிறாங்க, சாணியும் தூக்கி எறிகிறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு பி ஆனஸ் கல்லை தூக்கி எறிகிறாங்க, சாணி தூக்கி. இவர் சொல்றாரு, கல்லையும் எறியுங்கள், சாணியையும் எறியுங்கள், நான் சொல்வதையும் கேளுங்க. இதான் அன்பு. அல்லேலூயா. கல்லையும் எறியுங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிஎஸ் இங்க கொஞ்சம் வந்த உடனே பெருமை வேண்டாம். கிறிஸ்துக்குள்ள உங்களை தாழ்த்துங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள உங்களை தாழ்த்துங்க. மாயமற்ற தாழ்மை வேண்டும். மாயமற்ற தாழ்மை. நீ கல்ல வேணாலும் எரிஞ்சுக்கோ, சாணி எரிஞ்சுக்கோ, நான் சொல்றதையும் கேளு. அன்பு. அம்மா அம்மா பசியா இருக்குமா, ஏதாவது கொஞ்சம் தாங்கம்மா. கேட்கல, வயிற்று பசி, ஏதாவது கொஞ்சம் தாங்கம்மா. கஞ்சி இருக்கு வேணுமா? பத்தொன்பதாம் நூற்றாண்டு கஞ்சி இருக்கு வேணுமா? உங்க வீட்டு பாத்திரத்துல கொஞ்சம் தாங்கம்மா. ஆஹ் தரமாட்டோம், நீ வெள்ளைக்காரன், எங்க வீட்டு பாத்திரத்தை தொட்டா அது தீட்டுப்பட்டு போயிடும், தரமாட்டோம். போட்டிருந்த இரும்பு தொப்பியை கழட்டி கூழ் வாங்கி குடிச்சிருக்காரு. இதான் என் ஊழியம். வட இந்தியாவில் அநேக மிஷன் மாதிரி இப்படி ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நாற்பத்தி மூணு வயசு, திருமணம் ஆகாதவர். மத்தியானம் ஒன்றரை மணிக்கு நெஞ்சு வலிக்குன்னு சொன்னாரு. எல்லா சிகிச்சையும் செய்தாங்க, ஒண்ணும் நடக்கல. ரெண்டு கரங்களையும் அப்படியே கூப்பி ஒரே ஒரு வார்த்தை, ஜீசஸ் ஜீசஸ் ஜீசஸ், மரித்து விட்டார். இதே சிவகாசியில now there is a very big church, ஒரு பெரிய தேவாலயம், ராக்லண்ட் மெமோரியல் சர்ச், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சாத்தூர், பழனிப்பட்டி, தாய்பட்டி, அநேக இடங்களிலே இன்னைக்கு அநேக சபைகள். காரணம் என்ன? கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்தது, அது இன்றைக்கும் பலன் கொடுக்கும். என்ன நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், எல்லாம் விளங்குச்சா? விளங்குச்சா? அண்ணா சொல்லுங்கண்ணா, விளங்குச்சா? நீங்க கீழ்பிடிங்கண்ணா, கண்ணீரோடு சொல்றேன், கீழ்பிடிங்கண்ணா. சிலுவை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். அங்கிருந்து சத்தம் வந்துட்டே இருக்குது, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? இந்த கேள்விக்கு பதில் கொடுத்துட்டு போங்க, சும்மா போகாதீங்க. உடனே கார் எடுத்துட்டு டுருன்னு மோட்டார் பைக் எடுத்துட்டு போயிடாதீங்க. இந்த கேள்விக்கு கீழ்பிடிஞ்சு போங்க. உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? என்னெல்லாம் செய்யணும்னு சொல்றீங்க அங்கிள்? நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க நாட்டுக்காக. சிறு சிறு ஜபக்குள்ள அமைத்து ஜெபம் பண்ணுங்க. தாராளமா விஷயம் வர தாங்குங்க. இருபத்தொன்னு கிடையாது, இது சீக்கிரமா பலுகி பெருகட்டும். அது மாத்திரம் இல்ல, நம்ம சொந்த பிள்ளைகளை வட இந்தியாவுக்கு அனுப்புறீங்க. நம்ம சொந்த பிள்ளைகளை வட இந்தியாவுக்கு அனுப்புறீங்க. The Lord will surely bless you. The Lord will surely honor you. இந்த தேவன் உங்களை கனம் பண்ணுவார். செய்ய வேண்டிய பணி பெரிய பணி, போக வேண்டிய தூரம் வெகு தூரம், சந்திக்கப்பட வேண்டிய ஆத்மாக்கள் நூற்றி ஐந்து கோடி. ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக, ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக. உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்?
உனக்காக நான் மரித்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய்? Shall we all stand up? எல்லாரும் எழும்பி நிற்கிறோம். உருகாயோ நெஞ்சமே குருசினில் அந்தோபா கரம் கால்கள் ஆணியேறி திருமேனி நையுதே. உருகாயோ நெஞ்சமே குருசில் அந்தோபா கரம் கால்கள் ஆணியேறி திருமேனி நையுதே. சிலுவையில் அறை சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவே நாங்கள் பிரசங்கிக்கிறோம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவே நாங்கள் பிரசங்கிக்கிறோம். தயவுசெய்து கீழ்ப்படிங்களா? அன்போடு கேட்கிறேன், கண்ணீரோடு கேட்கிறேன், கீழ்ப்படிங்களா? ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக, ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக. நானும் என் வீட்டாரும் ஒன்றாக கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் ஒன்றாக கர்த்தரையே சேவிப்போம். தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்துவோம். கண்ணீரோடு விட, கண்ணீரோடு விட ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக. உலகோர் உன்னை பகைத்தாலும் உண்மையாய் அன்பு கூறுவாயா? உற்றார் உன்னை வெறுத்தாலும் உந்தன் சிலுவை சுமப்பாயா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? அண்ணே, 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 கீழ்பிடிங்க அண்ணே. அசுத்தங்களை எல்லாம் தூக்கி எறிங்க அண்ணே. சிலுவெண்டைக்கு வாங்க அக்கா, சிலுவெண்டைக்கு வாங்க. யாருமே தம்பி சிலுவெண்டைக்கு வா. யாருமே தங்கையே சிலுவெண்டைக்கு வா. உனக்காக நான் மரித்தேனே மகனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக, ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக. உலகோர் உன்னை பகைத்தால், உலகோர் உன்னை பெற்றால் உண்மையாய் அன்பு கூறுவாயா? உற்றார் உன்னை வெறுத்தால் உந்தன் சிலுவை சுமப்பாய். நான் உம்முடையவன். எல்லாரும் நிற்கிற அத்தனை பேரும் பாவ மன்னிப்பு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் ரெண்டு வார்த்தை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. நான் உம்முடையவன், நான் உம்முடையவன். இனிமேல் எனக்குரியவன் அல்ல, இந்த உலகத்துக்குரியவனும் அல்ல. இனிமேல் எனக்குரியவனும் அல்ல, இந்த உலகத்துக்குரியவனும் அல்ல. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. நான் உம்முடையவன், நான் உம்முடையவன், நான் உம்முடையவன், நான் உம்முடையவன். உமக்காக வாழப்போகிறேன் ஆண்டவரே.
இது உணர்ச்சி அல்ல, விசுவாசம். இது உணர்ச்சி அல்ல, விசுவாசம். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று சொல்லி நான் அறிவேன். என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்திலே பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரே கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல் இன்னமும் காத்து உன்னை நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல் இன்னமும் காத்து உன்னை நடத்துவார். ஒரே ஒரு வாழ்க்கை. தூங்கிறாங்க, இஷ்டம் போல் வாழாதீங்க, பாவத்தில் வாழாதீங்க, கிறிஸ்துவுக்காக வாழ போறீங்க. வீட்டுக்கு புறப்பட்டு போறீங்க. வெளியே போனோடனே மிஷினரிஸ் எல்லாம் ஆரம்பிக்குது, மிஷினரி பணி ஆரம்பிக்குது. ஒரே ஒரு வாழ்க்கை. கர்த்தர் சித்தமானால் நாளைக்கு காலையில் எழும்பி வேதம் வாசித்து ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்க, இன்னைக்கு ஒரு ஆத்மா எனக்கு வேணும்னு சொல்லி இந்த ஆத்மா கொண்டாந்து நிறுத்துவார். ஆண்டவரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லு. இயேசு நேசிக்கிறார், இயேசு பாவங்களை மன்னிக்கிறார், இயேசு ஓசியில நிம்மதி தர்றார், ஓசியில நிம்மதி தர்றார். ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, நிச்சயம் அதுக்கு பலன் உண்டு, நிச்சயம் பலன் உண்டு. கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதமாயிராத அறிந்து உறுதிப்பட்டவர்களாய் அசையாதவர்களாய் கர்த்தருடைய கிரியையிலே இன்னும் பெருவர்களாய் இருப்பீர்களாக. இன்னும் பெருகுங்கள், இன்னும் பெருகுங்கள். கிரைஸ்ட் சர்ச் தெசலோனிக்கே திருச்சபை போல கிறிஸ்துக்குள்ளான திருச்சபை, முன்மாதிரியான திருச்சபை, மிஷினரி திருச்சபை, ஆண்டு வருகைக்கு ஆறு வரு ஆண்டவர் வருகைக்கு ஆயத்தமுள்ள திருச்சபை என்று சொல்லும் அளவுக்கு வாழ்வோமா? ஒரே ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்காக. நான் உம்முடையவன், நான் உம்முடையவன், நான் உம்முடையவன், நான் உம்முடையவன். சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. சத்தமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நொறுங்குண்ட நறுங்குண்ட மனதோடு சொல்லுமாளே, நானே சொல்லுமானே, அண்ணே சொல்லுங்க அண்ணே, நான் உம்முடையவன், நான் உம்முடையவன், நான் உம்முடையவன், நான் உம்முடையவன், நான் உம்முடையவள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை சாதிப்பார். கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்ப்போம். கர்த்தருக்காக பெரிய காரியங்களை சாதிப்போம். ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி. கற்றுக் கொடுத்த காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். கற்றுக் கொடுத்த காரியங்கள் அத்தனைக்காகவும் உமக்கு நன்றி. கீழ்ப்படிய உதவி செய்யும். திருச்சபையிலிருந்து ஏராளமான நன்மைகள் பிறக்கட்டும். நாம மகிமைப்படட்டும். நான் உம்முடையவன், நான் உம்முடையவள் என்று சொல்லி தங்களை அர்ப்பணித்த அத்தனை பேரையும் ஆசீர்வதித்து பரிசுத்தாவினாலே அவர்களை எடை கட்டி இந்த ஒரே ஒரு வாழ்க்கையிலே அது அன்புக்கு சாட்சிகளாக, இந்த பரிசுத்துக்கு சாட்சிகளாக, இந்த வல்லமைக்கு சாட்சிகளாக விளங்க உதவிச்சு ஆசீர்வதி. வீட்டுக்கு புறப்பட்டு போறோம். எங்களோடு கூட நீர் வருவதற்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீர் வருவதற்காக ஸ்தோத்திரம்.
எங்களோடு கூட நீர் எப்பொழுதும் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீ போகும் இடமெல்லாம் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார். நீ போகும் இடமெல்லாம் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். வாக்குத்தத்தங்களை நம்பி முன்னேறி செல்ல உதவிச்சு அத்தனை பேரை தொட்டு ஆசீர்வதி. இவர்களுக்கு போதித்த நான் ஆகாதனாய் போயிடாவிடி என்னை என் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும். இருக்கிறேன் என்கிற நான் இல்லாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க உதவிச்சு. மூன்று நாட்கள் கிருபையா தந்து உமக்கு ஸ்தோத்திரம். வெற்றியை நீர் எடுத்துக்கோங்க ஜீசஸ், வெற்றியை நீங்க எடுத்துக்கோங்க, மகிமையை நீங்க எடுத்துக்கோங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.